Hi everybody, ஹிந்தியில் மீண்டும் கூலியாக பெயர் மாற்றம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, எல்லாருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய டைட்டில் ஹிந்தியில மாற்றப்பட்டது, மஜ்தூர் அப்படின்னு சொல்லிட்டு கூலி வேலையாட்கள் அப்படி உருதுலையும் ஹிந்திலையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கூலி படத்தைய கூலினே வச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. நினைக்கிறேன் கூலின்னு பேரு வச்சதுமே கூலியா அது ராசி இல்லை அப்படி இப்படி அது இது அப்படின்னு பேசினாங்க. ஆனா சன் பிக்சர் அதை கண்டுக்கவே இல்லை. பேரை மாத்துங்க அப்படி இப்படின்னு எத்தனை பேர் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனா சன் பிக்சர் கூலி தான் வைப்போம் அப்படின்னு கூலி வச்சு இன்னைக்கு சாதனை புரிஞ்சிருக்கு. எவ்வளோ அவதூறு பேசுனாங்களோ அவங்க மூஞ்சில கரிய பூசிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 500 கோடிக்கு மேல படம் வர்றதுக்கு முன்னாடியே வசூல். படம் வந்த பிறகு 500 கோடி வசூல் பண்ணுமா தெரியாது மற்ற படங்களுக்கு. ஆனா தலைவருடைய படங்களுக்கு படம் வர்றதுக்கு முன்னாடியே 500 கோடி வசூல் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்ல 1000 கோடி கன்ஃபார்ம் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஏன் 1000 கோடி அடிக்கும் அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம்னாலே ஒரு நல்ல மாஸ் தான், நல்ல கலெக்ஷன் எடுக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் தலைவர் கூட நாகார்ஜுனா இணைஞ்சிருக்காங்க, அமீர் கான் இணைஞ்சிருக்காங்க, முக்கியமா சத்யராஜ் அவர்களும் உபேந்திரா, சோபின் சாகர், பூஜா ஹெக்டே, சுருதிஹாசன் இது போல நடிகர் பட்டாளம் இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்துடைய இயக்குனர் லோகேஷ், இந்த படத்துடைய இசையமைப்பாளர் அனிருத். அனிருத் அவர்கள் இப்ப இருக்கிற 2K கிட்ஸுடைய நாடி நரம்பை பார்த்து முறுக்கியார் விட்டுருவாரு. அப்படி அற்புதமான இசை. இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு என்னவோ அதை வச்சு செஞ்சிருவாரு. இப்போ பாத்தீங்கன்னா யூடியூப்ல நம்பர் 1 ட்ரெண்டிங், நம்பர் 2 ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. நீங்க வேணா போய் பார்க்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய முதல் பாடல் மிக அருமையா வந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் ரசித்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதனுடைய வரிகள் அவ்வளோ அற்புதமா இருக்கு. முக்கியமா இசையும் சரி, டி ராஜேந்திரன் மிரட்டிட்டாரு அவருடைய பங்குக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு டிஷர்ட் ரெடி பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது சமூக வலைதளங்கள்ல இது வெளியாச்சு. கண்டிப்பா இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா ஆன்லைன்ல நிறைய ஃபோர்ஜரிலாம் நடக்குது இல்ல, அதுதான் கொஞ்சம் உஷாரா. அதோ இணைச்சிருக்கு பாருங்க, கூலி டிஷர்ட் நல்லா தான் இருக்கு, மாசா இருக்கு, எல்லா சைஸும் இருக்கு. அந்த சைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா நம்பரும் கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் பெயர் இப்ப ஹிந்தியில மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா ஹிந்தியில பாத்தீங்கன்னா அதிக திரையரங்குகளை வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டது. கூலி பட பெயர் மாற்றப்பட்டது ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுமா அப்படின்னு நினைக்கப்பட்டது. நீங்க சொல்லுங்க, கூலி படம்னு இருக்கலாமா இல்ல மஜ்தூர்னு இருக்கலாமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.